மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி அனைவருக்கும் கிடைக்கணும். Maayan Mayam உங்களுடைய நலன் பொருட்டு தான் இத்தனை காலம் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகின்றேன். நவ கிரகங்கள் நம்மை கண்ணுக்கு தெரியாமல் நகர்த்தி வந்தாலும் நமக்கு நம்பிக்கை இருக்கு இல்லைங்க. ஆனாலும் ஏதோ ஒரு சக்தி நம்மை இயக்குகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மூன்று பலம் வாய்ந்த பயிற்சிகள் நம்மை கடந்து சென்று விட்டாலும் கூட அது நம்மை கண்ணுக்கு தெரியாமல் அமானுஷ்யமாக நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றன. ஒரு அற்புதமான பயிற்சி. அதைத்தான் நான் மாயன் மயெல்லாம் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அதுதான் சூரியனுடைய பயிற்சி. நவ கிரகங்களும் இவனை தான் நடுநாயகமாக வைத்து வலம் வருகின்றன. இவன் ஒருவனே மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நன்மை தீமைகளிலிருந்து நம்மை காக்கின்ற கவசம். அந்த அதனால தான் நான் தொடர்ந்து மாயன் மயல்ல சூரிய பயிற்சி சொல்கிறேன். திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம் அமைகின்றதுன்னா நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற ஒரு புண்ணியம்தான். அந்த ஆலயம் கட்ட புண்ணிய பலம் இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருக்கும் உங்கள் அனைவருக்குமே இது கிடைக்கும். தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் சூரியன் ஆதித்யன், சூரிய நாராயணன் என்றெல்லாம் சிவசூரியன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய கண்ணால் பார்க்கின்ற ஒரு அற்புதம், இந்த உலகை இயக்குகின்ற ஒரு சக்தி காலை தொடங்கி மாலை வரை அவருடைய பார்வையில தான் நம்ம இருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது அந்த சூரியனுடைய பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் வரை அவர் சிம்ம சூரியனாக பலன் தரப்போகின்றார். ஒரு அற்புதம், பல ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கின்ற ஒரு நிகழ்வு இந்த சிம்ம சூரியன். இது எவ்வாறு இருக்கும்? பன்னெண்டு ராசிக்கு தான் நான் தனித்தனியாக சொல்லியிருக்கேன். அத்தனையும் நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் பன்னெண்டு ராசி இருப்பாங்க. அதில் meenam, மீனராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியினுடைய தொடக்கமாக இருந்தாலும் சனி வக்ரகதியில் நடந்து கொண்டு இருப்பதாலும் விரய சனியாக இருந்தாலும் கூட ஒரு அருமையான ஒரு காலகட்டம், ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சூரிய பயிற்சி. சனியும் சூரியனும் பகையாக இருந்தாலும் கூட எல்லாருக்கும் பகை கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்று தான் சொல்லுவேன். சனி வருவதற்கு சூரியன் ஒரு காரணமாக இருந்தாலும் கூட யாரும் யாருக்கும் பகை இல்லை. அந்த வகையில் என்னுடைய அனுபவத்தில் இந்த சூரியன் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் அவமானங்களும் வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் மாறாதா? எதிர்காலத்தில் நிம்மதியாக வாழ மாட்டோமா? நிம்மதியான ஒரு தொழில், நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமையாதா என்று ஏங்கியவர்களுக்கெல்லாம் இந்த சூரிய பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம்.
மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்தில் அமர்வதனால நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும். இதுவரை தடைபட்டு போன சுபகாரியங்கள் உங்க குடும்பத்துல நடக்கும். ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை நம்மை கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்யோன்ய பாதிப்புகள்லாம் மாறும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு எதிர்கால நலனை நினைத்து வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை அமையும். பிள்ளைகளால் ஏற்பட்ட களங்கம் தீரும். பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் படி படியாக குறையும். தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருந்த கருத்து வேறுபாடு மறையும். அரசு காரியங்கள் ஆதாயமாகும். அரசு துறையில குறிப்பா சொல்ல போனால் செவ்வாயும் சிறப்பு. ஒரு கிரகத்துடைய பயிற்சி மட்டுமே பலன் சொல்லிவிட முடியாது. செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால அரசு துறையில ஒரு ஆதாயம் பெறக்கூடிய, அரசு துறையில வேலை செய்கின்ற ஆண் பெண் இருபாலரும் மீனராசி உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய, பகைவர் யார் என்று இனம் கண்டு கொள்ளக்கூடிய, உங்களுடைய வளர்ச்சிக்கு யாரு தடை என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை செவ்வாய் மீனராசிக்கு இந்த சிம்ம சூரியன் காலத்திலே உங்களுக்கு சொல்வார்கள். அதே நேரத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில விரய சனி தொடர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கவனமான ஒன்றும் இல்லைங்க. ஒரு விரய சனி வருதுன்னா அது சுப சனி. ஸோ ஒரு விரய வருதுன்னா அதை சுபமாக மாற்றிக்கல. ஒரு விரய செலவு வந்துன்னா அதை சுப செலவாக மாற்றிக்கலாம், எளிதாக மாற்றிக்கொள்ளலாம். மருத்துவம் சார்ந்து தொடர்ந்து ஒரு இதெல்லாம் ரகசியம். மருத்துவம் சார்ந்து தொடர்ந்து வருதா, யாராவது ஒரு ஒரு ஆசிரமம் போங்க, அனாதை ஆசிரமம் போயிட்டு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க அந்த முதியோர்களுக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிய உதவியை செய்யுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. குறிப்பா சிவனாலயத்துல இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. அதுவே விரய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு தன்மை. ஏழரை சனியில விரய சனி தொடர்வதனால அதை சுப சனியாக மாத்தணும்னா ஒரே வழிதாங்க. ரகசியம் மீனராசிக்காரர்களே, இழுப்பெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அந்த இழுப்பெண்ணெய் வாங்கிட்டு போய் சிவனாலயத்தை தீபம் எரிய வச்சு பாருங்களேன், அந்த விரய சனி சுப சனியாக மாறுவதை கண்கூடாக பார்க்கலாம். அதே நேரத்தில் வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டாகும். மதுமேல் மூளையாக நடந்த தொழில் ஒரு நல்ல தெளிவான நிலையில் இருக்கும். மனசு, உடம்பு, தேகம் தெய்வீகம் வாங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. உடல்நிலையில சில பாதிப்புகள் வந்து மறையும். மருத்துவம் சார்ந்த செலவு வந்து மறையும். அதான் விரய செலவு. அதை சுப செலவாக மாத்தினா ஒரே வழி அதுதாங்க. ஏங்க, நம்ம உடம்புக்கு நோய் வருது, கடுமையாக பாதிக்கப்படுற உடல் ரீதியானா அதுக்கு வந்து முன்னோர்கள் வகுத்து தந்திருக்காங்க. இவ்வாறு வந்தால் இவ்வாறு செய்து பாருங்கள். எளிய பரிகாரம் மீனராசிக்கு. இந்த விரய சனியை சுபசனியாக மாற்றின ஒரு அற்புதம். இழுப்பெண்ணை வாங்கி சிவனாலயத்தில் விளக்கேத்துங்க. அவ்வாறு செய்தாலே போதும். அதே நேரத்தில் வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு.
செவ்வாய் மிகுந்த தைரியத்தை தருவார், மனோதிடத்தை தருவார், அரசு துறையில் ஆதாயம் தருவார். நீண்ட நாள்கள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் தீரும், நல்லது கெட்டதை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை தரும். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்த அந்த கருத்து வேறுபாடு நீங்கும். பூர்வீக சொத்து வம்பு வழக்கில் இருந்தாலும் அதை மாற்றி தருகின்ற வல்லமை செவ்வாய்க்கு உண்டு. குரு அளிக்க முடியாததை களத்திரக்காரகன் சுக்கிரன் உங்களுக்கு நிறைவு செய்வார். உடல்நலில் கவனமாக இருத்தல் நல்லது. எதிர்காலத்தை பற்றிய கவலை மனதில் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை இதயத்தில் பயத்தை உண்டு பண்ணும், கவலைப்படாதீர்கள். அதை சூரியன் மாற்றி தருவார். பயமற்ற தைரியமான ஒரு நிலையை செவ்வாய் இந்த காலகட்டத்தில் தருவார்கள். அதே நேரத்தில் சனி விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால சுமை அதிகமாக இருக்கும். அதற்குத்தான் நான் பலன் சொல்லிவிட்டேனே. சிவனுக்கு செய்கின்ற அந்த தீபம். அதே நேரம் ஏழரை சனியின் ஆரம்ப பகுதியாக இருப்பதனால கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஒரு முதலீடு செய்கிறதுல, ஒரு புதிய முயற்சி செய்கிறதுல கொஞ்சம் யோசித்து, ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. பெரியவங்க சொல்லியிருக்காங்க, கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மாகாணியில் அளந்து அரிசி போட்டாலோ எது போட்டாலோ அதிலிருந்து ரெண்டு அரிசி எடுத்து மாகாணியில் போட்டுக்குவாங்க. அந்த வகையில் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எந்த நீதிமன்ற வழக்குகளை சமாளிக்க வேண்டிய ஆற்றலும் அனுபவமும் உதவியும் கிட்டும். இந்த சிம்ம சூரிய பயிற்சியில் என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காக ஒரு விஷயத்துல கவனமாக இருந்தது. பிறருடைய சொந்த விஷயத்தை, உங்களுடைய சொந்த விஷயத்தை பகிர்ந்துக்காம இருங்க. பிறருடைய விஷயங்களை நீங்க தலையிடாம இருங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பீர்களானால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே நேரத்தில் சூரியன் பலமாக இருப்பதனால அரசாங்க அனுகூலங்கள் உண்டு. அரசு சம்பந்தத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். வெளிநாடு யோகம் கிட்டும். நிம்மதியான ஒரு வாழ்வு, அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த சிம்ம சூரியன் பெயர்ச்சி. நான் சொன்ன மாதிரி பரிகாரம் அப்படின்னு சொல்வதை விட விடியற்காலையிலிருந்து கதிரவனை ஆதித்யனை வழிபடுங்க. மந்திரம் வேண்டாம், தந்திரம் வேண்டாம், பூஜை வேண்டாம், புனஸ்காரம் வேண்டாம், பத்து பைசா செலவு இல்லை. இந்த செப்டம்பர் மாதம் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர் வரை சிம்ம சூரியனாக இருக்கின்ற ஒரு அற்புத காலம். முடிந்த வரைக்கும் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அம்மா பிரத்யங்கரா தேவியை வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. சிவனுக்கு இழுப்பண்ண தீபமேற்றி வழிபடுவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். அருமையான ஒரு சந்தர்ப்பங்க, கவலைப்படாதீங்க. நிம்மதியான ஒரு சந்தர்ப்பங்க, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்க. மனதை அரித்த கவலை நீங்குகிற ஒரு காலகட்டம். இந்த ஒரு வாய்ப்பு, அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாய்ப்பு கிடைச்சா மட்டும் போதுமா, அதை பயன்படுத்துகிற மனோநிலையை சூரியன் தருவார்.